அஸ்ஸலாமு அலைக்கும். கணவன் மனைவிக்குள்ளார ரொம்ப எளிய வழியில அன்பையும் அதிகரித்து நன்மையும் சம்பாதிக்கிற ஒரு அழகான 5 டிப்ஸை சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. முதலாவது, ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க நம்ம மன்னிச்சிக்கணும். ஒருத்தவங்க தப்பு செய்கிறாங்க அப்படின்னா அவங்க செஞ்ச நன்மையான காரியங்கள், அவங்க நமக்கு செஞ்ச நல்லதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது, அன்பளிப்புகள். நம்ம நிறைய அன்பளிப்புகள் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க பகிர்ந்துக்கணும். ரொம்ப அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. 10 ரூபா பொருளை போயிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் வாங்கிட்டு வந்து உங்கள் மனைவிக்கு கொடுத்தா கூட நீங்கள் வாங்குனீங்க, அவங்கள நினச்சி வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ அதை நம்ம வந்து செய்யலாம். அண்ட் மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க காலையில் எந்திரிச்ச உடனே சலாம் அப்படின்னு சொல்லிக்கிறது ரொம்ப அழகான ஒரு துவாவோடையே நாள் ஸ்டார்ட் பண்ணுவோம், நன்மையான வழியாகவும் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சிரிக்கிறது. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க காலையில் எந்திரிச்ச உடனேயும் சரி, எப்போ பார்த்துக்கிட்டாலும் சிரிச்சுக்கிட்டோம். சிரிப்பே ஒரு சதக்காவாக இருக்கு இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். அண்ட் கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா நமாஸ், தொழுகை. ரெண்டு பேரும் சேர்ந்து தொழுகிறதுனால ரொம்ப நிறைய பரக்கத்து ஏற்படும், அன்பும் அந்யோன்யமும் அதிகமாகும் இன்ஷா அல்லாஹ். இந்த வழிகளெல்லாம் நம்ம ரொம்ப அழகாக ஃபாலோ பண்ணி ரொம்ப அழகாக நம்மளுடைய வாழ்க்கையை கொண்டு போகலாம் இன்ஷா அல்லாஹ். எனக்காகவும் அதிகமாக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.